அனைவருக்கும் வணக்கம். தசரதர், ராமர், லட்சுமர், பரதர் இவர்களோட அன்பை பற்றி நான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு தசரதர். கைகை கேட்ட வரத்தால் தசரதர் மயக்கம் போட்டு விழுந்துடுறாரு. ஏன்னா தன் அன்பு மகனான ராமரை காட்டுக்கு போக சொன்னாங்க, பரதனுக்கு பட்டாபிஷேகம் செய்ய சொன்னாங்க. அதனால அவர் மயக்கம் போட்டு விழுந்துட்டாரு. ராமர் வந்து காட்டுக்கு போனனால அதையே நினச்சி நினச்சி அவர் இறந்து போயிட்டாரு. அவர் அவர் சொர்க்கலோகம் போயுமே சொர்க்கலோகம் போயுமே அவருக்கு மன நிம்மதியாகவே இல்லை. ஏன்னா நம்ம ராமரை பார்க்காம இறந்துட்டோன்னு. அதை பார்த்த சிவன், நீ போய் ராமரை பார்த்துட்டு கீழே அமுச்சு விட்டாங்க. அவங்க போய் ராமரை பார்த்துட்டு கட்டி பிடிச்சி அழுது ராமா அப்படின்னு சொல்ல வந்தால் அவனுக்கு மன நிம்மதியாக இருந்துச்சு. அப்புறம் திருப்பி அவன் மேலேயே போயிட்டாங்க. நானும் நீயும் வேற இல்லடா, ரெண்டு பேரும் ஒரே உசுருடா. அப்படியேப்பட்ட பரதரை பா பரதரை பற்றி பார்க்கலாம். நெற்றிக்கண் திறந்தாலும் குற்றம் குற்றமே அப்படின்னு சொன்ன நக்கீரனை போல பெற்ற தாய பெற்ற தாயா இருந்தாலும் அண்ணனை காட்டுக்கு போக சொன்னனால கோபமா இருந்தாரு. ராமர் அணிஞ்சிருக்கிற காலணியை டெய்லியும் வச்சு பூஜை பண்ணுவாங்க. பதினாலு வருஷம் முடிஞ்ச அடுத்த நொடியே தான் உயிரை விட துணிஞ்சாரு. நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை, தம்பி உன்றன் உள்ளம் தானே அண்ணன் என்றும் வாழும் எல்லை. அப்படியாப்பட்ட லட்சுமணரை பத்தி பார்க்கலாம். ராமர் காட்டுக்கு போகும்போது லட்சுமணரும் பின்னாடியே போனாரு. பதினாலு வருஷம் தூக்கம் இல்லாம சாப்பாடு இல்லாம ராமருக்கு தொண்டு செஞ்சுட்டு இருந்தாரு. ஏன் யுத்தம் நடக்கும்போது கூட அண்ணனோட முன்னாடி நின்று சண்டை போட்டாரு. ஆனா இந்திரஜித் விட்ட அன்பு லட்சுமணன் மேல பட்டனால அவர் மயக்கம் போட்டு விழுந்துட்டாரு. அதை பார்த்த ராமர் அவரை இறந்து போயிட்டதா எண்ணி அவர் மேலேயே மயக்கம் போட்டு உணர்ந்துடுறாரு. இதுதான் அண்ணன் தம்பி பாசம். அடுத்து ராமரை பத்தி பார்க்கலாம். ஜடாயு இறந்தனால ராமர் அழுதுகிட்டே இருந்தாரு. அதனால அவரோட தொண்டெல்லாம் காஞ்சி போச்சு. அதனால லட்சுமணர் கிட்ட குடிக்க தண்ணி கேட்கவும் அவர் ரொம்ப தூரம் போயிடுறாரு. நேரமாச்சு இன்னும் காணும்னு அவர் ரொம்ப பயந்து போயிருந்தனால தான் கழுத்துல வாளை வச்சுட்டு லட்சுமணா அப்படின்னு கூப்பிட்டாரு. எங்கேயோ இருந்த அவருக்கு கேட்டனால அண்ணான்னு திருப்பி சொன்ன திருப்பி சொன்னாரு. ஒரு உயிர் இரு உடலில் இரு இருக்கிறதல்லவா? இதுதான் அண்ணன் தம்பி பாசம். இவர்களின் அன்பை பேசிக்கொ பேசிக்கொண்டே இருக்கலாம். நன்றி, வணக்கம்.